அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்குரிய எஸ்டிவி யூடியூப் சேனல் அன்பு நேயர்களே, எஸ்டிவி தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, சென்னை புழல் கேம்ப் அருகே ஜாமியா நாசிர் சுன்னா என்ற மதரசா மிக சிறப்பான முறையில் ஏழு வருடம் நடைபெற்று வருகின்றது. மாஷா அல்லாஹ். அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கைகளை தாங்கிய மாணவர்களை என் பாசத்திற்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் யு முகமது சலீம் சிராஜி அவர்களுடைய மேற்பார்வையில் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதில் ஓதக்கூடிய மாணவர்கள் நம்முடைய சேனலுக்காக உள்ளத்தை கொள்ள கொள்ளக்கூடிய அழகிய கசீதாக்களை உங்களுக்கு தர இருக்கின்றார்கள். அவற்றை நாம் வரிசையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
பூமானை பார்த்ததில்லை, பெருமை அவர் ஏட்டிலில்லை. பூமானை பார்த்ததில்லை, பெருமை அவர் ஏட்டிலில்லை. புகழ் பாட வரிகளில்லை, திங்களை கனவில் நான் கண்டதில்லை. என்னுள்ளே ஏக்கங்கள் குறைவதில்லை, என்னுள்ளே ஏக்கங்கள் குறைவதில்லை. திங்கள் ஹபீபே எங்கள் ஓயிரே, கல்பின் ஓலியே காவலாம் தூதே. يا رسول الله يا حبيب الله يا نبي الله يا شفيع الله. பாரில் பிறந்திடும் மானிடரெல்லாம் மாநபி வழியில் செல்வோமே. பாவங்களில்லா பாதையில் சென்று புண்ணியம் சுமந்து கொள்வோமே. பாரில் பிறந்திடும் மானிடரெல்லாம் மாநபி வழியில் செல்வோமே. பாவங்களில்லா பாதையில் சென்று புண்ணியம் சுமந்து கொள்வோமே. யா நப்சி யா நப்சி என்று ஏங்கும் வேளையிலே, யா உம்மதி யா உம்மதி என பாசம் கொள்வீரோ. யா நப்சி யா நப்சி என்று ஏங்கும் வேளையிலே, யா உம்மதி யா உம்மதி என பாசம் கொள்வீரோ. கல்பில் மோகம் கூடுதே கண்மணி நபி முகம் காணவே. கல்பில் மோகம் கூடுதே கண்மணி நபி முகம் காணவே. பூமானை பார்த்ததில்லை பெருமை அவர் ஏட்டில் இல்லை. புகழ் பாட வரிகளில்லை. திங்களை கனவில் நான் கண்டதில்லை. என்னுள்ளே ஏக்கங்கள் குறைவதில்லை. என்னுள்ளே ஏக்கங்கள் குறைவதில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ் ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ் ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ் ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ். हरा गुंबद जो देखोगे ज़माना भूल जाओगे, अगर तैबा को देखोगे ज़माना भूल जाओगे। रसूल अल्लाह हबीब अल्लाह रसूल अल्लाह हबीब अल्लाह। न इतराओ ज़्यादा चांद तारों अपनी रंगत पर, न इतराओ ज़्यादा चांद तारों अपनी रंगत पर, मेरे आका को देखोगे, मेरे आका को देखोगे चमकना भूल जाओगे। மதீனா மண்ணை கண்டிடணும், பறித்தென் கல்வை தந்திடணும், புனித ஸ்வலவாத்தை ஓதிடணும், வசீலாவாக்கி நின்றிடணும். உம்மை காணா அவள் காணா கண்கள் இங்கே கிடுதே உம்மை காணா அவள் நபியே, காணா கண்கள் இங்கே கிடுதே உமை காணும் நொடி பொழுதே, உமை காணும் நொடி பொழுதே கலிமா சொல்லி பிரியணுமே. ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ் ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ் ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ் ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ். கபரினுள்ளே என் தனிமையிலே திங்கள் நூறே உம்பருகையிலே, கபரினுள்ளே என் தனிமையிலே திங்கள் நூறே உம்பருகையிலே, சிராத்தை கடக்க செய்வீரே, சிராத்தை கடக்க செய்வீரே. பயஹம்பர் யா ரசூலல்லாஹ் ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ் ரசூலல்லாஹ் ஹபீபல்லாஹ். மதீனா மண்ணை கண்டிடணும் பறித்தென் கல்வை தந்திடணும் புனித ஸ்வலவாத்தை ஓதிடணும் வசீலாவாக்கி நின்றிடணும் வசீலாவாக்கி நின்றிடணும் வசீலாவாக்கி நின்றிடணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு. மாலிக்குல் முல்கா இறையோனே அருள் காண வேண்டும் ரஹ்மானே. மாலிக்குல் முல்கா இறையோனே அருள் காண வேண்டும் ரஹ்மானே. பூவுலகத்தை பொன்வானத்தை சீராக்கும் காலிக்கு ரஹ்மானே. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு. திக்ருகளும் அந்த விருதுகளும் தினமோதிடுவோம் உன்னை அஞ்சியே. திக்ருகளும் அந்த விருதுகளும் தினமோதிடுவோம் உன்னை அஞ்சியே. நாளை ஜன்னாத்தில் எம்மை காத்திடுவாய் ரையான் கதவை நீ திறந்திடுவாய். நாளை ஜன்னாத்தில் எம்மை காத்திடுவாய் ரையான் கதவை நீ திறந்திடுவாய். அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு. ஆரடி குழி என்னும் கபரினிலே எம்மை அடக்க வைக்கும் நாளினிலே. ஆரடி குழி என்னும் கபரினிலே எம்மை அடக்க வைக்கும் நாளினிலே நான் ராகத்தோடு இருக்க வேண்டும், ஹௌஃபில்லாமல் காப்பாயே. நான் ராகத்தோடு இருக்க வேண்டும், ஹௌஃபில்லாமல் காப்பாயே. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு. ஹூவென்னும் எங்கள் அஹதோனே பரகத்தை செய்வா வாழ்வினிலே. ஹூவென்னும் எங்கள் அஹதோனே பரகத்தை செய்வா வாழ்வினிலே. உன் திருமறையை போல் வேறொன்றும் இங்கில்லை ராஃபி ரஹ்மானே. உன் திருமறையை போல் வேறொன்றும் இங்கில்லை ராஃபி ரஹ்மானே. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு. அஸ்ராயிலின் அவர் வருகையிலே என் கைகள் துளிரும் நாளினிலே. அஸ்ராயிலின் அவர் வருகையிலே என் கைகள் துளிரும் நாளினிலே. என்றோகு பிடுங்கி சென்றதுமே சுவனப்பதியை நான் காணணுமே. என்றோகு பிடுங்கி சென்றதுமே சுவனப்பதியை நான் காணணுமே.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مصطفى مصطفى منبع للصفا، سيد الأنبياء مشعل في الوفاء، كان في عطفه لليتامى دفاع. مصطفى مصطفى منبع للصفا، سيد الأنبياء مشعل في الوفاء، كان في عطفه لليتامى دفاع. حن قلبي له فاض شوقا إليه، ليس أرجو سوى شربة من يديه. الصلاة عليه والسلام عليه. للسماء ارتقى فأتى بالنقى، وغدا وجهه نيرا مشرقا، كان في عطفه حين حان اللقاء. مصطفى مصطفى منبع للصفا، سيد الأنبياء مشعل في الوفاء، كان في عطفه لليتامى دفاع. حبيب الإله أنار الحياة، وقلبي يرى كمثل القمر، بمدح الرسول يزيد الأمل، ويأتي القبول بخير العمل. الله صلاة سلام على المصطفى رسول إمام بنور الصفا. الله صلاة سلام على المصطفى رسول إمام بنور الصفا. نبي طبيب أنار القدر في طه الحبيب كمثل القمر، أريد الشراب وخير الثواب فيوم الحساب به افتخر. صلاة سلام على المصطفى رسول إمام بنور الصفا. أمتي أمتي قالها المصطفى يومها كل عبد بالرسول اكتفى. أمتي أمتي قالها المصطفى يومها كل عبد بالرسول اكتفى. صلاة سلام على المصطفى رسول إمام بنور الصفا. صلاة سلام على المصطفى رسول إمام بنور الصفا.
الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. தங்கத்தாரகராம் ஹபீபோரை காணா கண்களின் பார்வை ஏன், திங்கள் பூமானை அறியா வாழும் இப்பாவி வாழ்க்கை வாழ்வதேன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். கேட்டால் மயங்கும் தேன்கூரல் சப்தம் கேட்காதெந்தன் கேள்வியேன், அண்ணலின் காரம் தழுகாதெந்தன் கைகள் இருந்தென்ன ரப்பனா.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். ஒரு நாளில் என்னை இருள் சூழும் கபரில் தள்ளி மூடும் அந்நாளிலே கருணை நாதர் ரசூலுல்லாவின் காவல் வேண்டும் ரப்பனா. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். கல்பகம் உள்ளே தீரா ஆசை முத்தின் பூமுகம் காணவே கனவினில் உம்மை தேடி தேடி காணாமல் மனம் வாடினே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ்.
இதயமான ஏந்தல் நபி, இருளை நீக்கிட பிறந்த நபி, இமைகளில் வர நூறு நபி, இறையவன் படைத்தாதி நபி. சொல்லல்லா சொல்லல்லா அலைக்க சொல்லல்லா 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 அலைக்க நூருல்லா. இதயமான ஏந்தல் நபி, இருளை நீக்கிட பிறந்த நபி, இமைகளில் வர நூறு நபி, இறையவன் படைத்தாதி நபி.
ஏகனருளிய ஹாத்தம் நபி, சிலை வணக்கம் தீர்த்த நபி, ஒருவனென்ற கொள்கையிலே சுவன வழியை தந்த நபி. சொல்லல்லா சொல்லல்லா அலைக்க சொல்லல்லா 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 அலைக்க நூருல்லா இதயமான ஏந்தல் நபி, இருளை நீக்கிட பிறந்த நபி, இமைகளில் வர நூறு நபி, இறையவன் படைத்தாதி நபி. ஒட்டகம் கூடலை தாங்கினீரே மக்கமநகரின் கபாவில், இறையோனின் பெரும் சோதனையாம் பொறுத்து வாழ்ந்த பொறுமை நபி. சொல்லல்லா சொல்லல்லா அலைக்க சொல்லல்லா சொல்லல்லா அலைக்க நூருல்லா இதயமான ஏந்தல் நபி, இருளை நீக்கிட பிறந்த நபி, இமைகளில் வர நூறு நபி, இறையவன் படைத்தாதி நபி. உந்தன் இருவிரல் அசைவினிலே நிலவை பிளக்க செய்த நபி, இனித மிஹ்ராஜ் பயணமதே புனித தொழுகையை தந்த நபி. சொல்லல்லா சொல்லல்லா அலைக்க சொல்லல்லா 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 அலைக்க நூருல்லா இதயமான ஏந்தல் நபி, இருளை நீக்கிட பிறந்த நபி, இமைகளில் வர நூறு நபி, இறையவன் படைத்தாதி நபி. தாயிஃப் பெற்ற கல்லடியும் சொந்தங்கள் தந்த சொல்லடியும் என்றும் கூட முழுமதியாய் வாழ்ந்து காட்டிய அருள் நபியே. தாயிஃப் பெற்ற கல்லடியும் சொந்தங்கள் தந்த சொல்லடியும் என்றும் கூட முழுமதியாய் வாழ்ந்து காட்டிய அருள் நபியே. சொல்லல்லா சொல்லல்லா அலைக்க சொல்லல்லா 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 அலைக்க நூருல்லா இதயமான ஏந்தல் நபி, இருளை நீக்கிட பிறந்த நபி, இமைகளில் வர நூறு நபி, இறையவன் படைத்தாதி நபி. இதயமான ஏந்தல் நபி, இருளை நீக்கிட பிறந்த நபி, இமைகளில் வர நூறு நபி, இறையவன் படைத்தாதி நபி.
അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. യാ നബി സലാം അലൈക്കും, യാ റസൂൽ സലാം അലൈക്കും, യാ ഹബീബ് സലാം അലൈക്കും, സ്വലവാത്തുല്ലാഹി അലൈക്കും. അഷ്റഖൽ ബദ്റു അലൈനാ ഫഖ്തഫത് മിൻഹുൽ ബുദൂറു مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. أنت شمس أنت بدر، أنت نور فوق نوري، أنت إكسير وغالي مصباح صدوري. يا حبيبي يا محمد، يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد، يا إمام القبلتين، يا حبيبي يا محمد، يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. من رأى وجهك يسعد يا كريم الوالدين، حولك الصافي المبارك برضنا يوم النشور. أنت غافر الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل الآثرات. يا ولي يا الحسنات، يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي واعفو لي عن سيئاتي. علم سر وأخفى مستجيب آواتي. ربي ارحمنا جميعا بجميع الصالحات. صلى صلى الله على محمد صلى الله.
سلام صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم. شكرا. السلام عليكم ورحمة الله.